நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் மிக குறைந்த விலையில் நான்கு கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு hf கன்று, ஒரு jersey கன்று, ஒரு கீர் கன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு கன்றுக்குமே சுழி தவறெலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கன்றுகள்னு சொல்லியிருக்காங்க. நன்கு வளர்க்கப்பட்ட கன்றுகள், விவசாயிகள்கிட்டருந்து வாங்கின கன்றுகள் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு hf கன்றுகளோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினான்கு மாதமான கன்று, இன்னொன்று வந்து பன்னிரெண்டு மான மாத கன்று. இந்த jersey கன்று இருக்குது பாருங்கள், செவலை மரம், அதெல்லாம் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரேட்டுக்கு போங்க, நல்லா சூப்பரான கன்று. அது வந்து ஒரு பத்து மாதமான கன்றுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கீர் கன்று வந்து ஒரு எட்டு மாதம் ஆயிடுச்சு. நல்ல அருமையான கன்றுங்க, ஒரிஜினல் கீர் கன்று. தேவைப்படுறவங்க தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். விலையெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, மிக குறைந்த விலையில தான் சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கன்றுகள். நல்லா அது பேசாமல் அவுத்துவிட்டா அது பேசாமல் மேய்ஞ்சிட்ருக்கும். அதனால் எந்த ஒரு பயமும் கிடையாது. வாங்குனீங்கன்னா பின்னாடி ஃபியூச்சரில் ஒரு பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அருமையான கன்று. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாலுகா சாக்கோட்டை கிராமத்தில் இருக்குது. அங்கே இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் வசதி அவங்களே பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணுங்கள்.